ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் பாட்டி ஊரில் வந்து என்னோடய சித்தி பொண்ணு வந்து ஏஜ் பண்ணிட்டா. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக சீர் கொண்டு வருது பாருங்கள். எங்கள் மாமா பாருங்கள், white colour shirt, white colour shirt, white colour வேட்டி. மித்தவங்க எல்லாருமே எங்கள் பாட்டியோட சொந்தக்காரங்கள். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சீர் எல்லாருமே கொண்டு வந்தாங்க. சூப்பராக ஃபங்க்ஷன் இருந்துச்சு. எல்லாத்தையும் வணக்கம் பண்ணுவாங்க, welcome பண்ணுவாங்க. இங்கே தான் இப்போ பெரியவங்களெல்லாம் welcome பண்ணுவாங்க, வணக்கம் சொல்லுவாங்க.